Hello friends, welcome to channel Mister Vaathi. வரலாறு வந்து என்றைக்குமே ஜெயிச்சவங்கள தான் கொண்டாடும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேரரசர்கள், சிற்றரசர்கள், அதுக்கப்புறம் இளவரசர்கள், டிக்டேட்டர்ஸ் அப்படின்னு சொல்ல சர்வாதிகாரிகள் மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் ரொம்ப ரேராக வந்து பார்த்தீங்கன்னா a very common man who became a great leader அப்படின்னு பார்க்குறப்போ நிறைய பேர் இருக்காங்க. பட் அதில் நிறைய பேர் நமக்கு தெரியாது. இந்த வீடியோவில் அப்படி ஒரு ரேரஸ்ட் ஜெம் அப்படிங்கிற ஒரு பர்சனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சாமானிய மனிதனுடைய ஒரு அசாத்திய வரலாறு வரலாறு தான் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். யார் அவர், எங்கிருந்து வந்தார், அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த ஹிஸ்ட்ரி புக்லையும் சொல்லப்படாத ஒரு அசாத்திய மனிதனுடைய ஹிஸ்ட்ரியை தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் அவர் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். குவாங்ஸாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் ஃபிலாசபர், ஒரு பொலிட்டீஷியன், கிட்டத்தட்ட கிமு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதர், ஒரு பொலிட்டீஷியன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஒரு சைனா நாட்டை சேர்ந்த ஒரு அரசர் வந்து அவர் வந்து மினிஸ்டராக வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அவரால் இம்ப்ரெஸ் ஆகி ஸோ அந்தளவுக்கு ஒரு மாமேதை அப்படின்னு சொல்லலாம் அந்த குவான்சாங் அப்படிங்கிறவர். ஸோ அந்த அரசர், அந்த கிங் வந்து குவாங் கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு வந்து ரெண்டு வீக்னஸ் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிளிங், இன்னொன்று வந்து வேட்டையாடுறது, ஹண்டிங் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசா, ஒரு எம்பரரா ஆக்குறதுக்கு தடையா இருக்கும் அப்படின்னு கேட்குறப்போ இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஓகே, அப்போ என்னுடைய வெற்றியை வந்து தடுக்கிறது எதுவா இருக்கும் அப்படின்னு குவான்சாங் கிட்ட அந்த அரசன் கேட்குறாரு. அதுக்கு குவான் வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, if you don't recognise talented skill people, ஒரு திறமையான ஒரு ஒருத்தனை வந்து நீங்க நீ வந்து ரெகக்னைஸ் பண்ணல அப்படின்னா அதுதான் உன்னுடைய தோல்விக்கான அடிநாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்கில்டு பர்சனை வந்து ஒரு திறமையான திறமைசாலியை வந்து ஒரு குணாதிசயம் கொண்ட ஒரு நல்ல பர்சன் வந்து நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணலைன்னா அதுதான் வந்து வெற்றிக்கு வந்து தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவரை அந்த சொன்ன அந்த அட்வைஸ் வந்து அவர் ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷம் வந்து அவருடைய அந்த டைனாஸ்டியை வந்து ரொம்ப ஃப்ளரிஷாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருக்குது. ஸோ அவர் வந்து ஃபாலோ பண்ணாதனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி அப்படிங்கிறதையும் வந்துட்டு இந்த கதையில வந்து சொல்கிறோம் சொல்ல போகிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோம் வந்து அந்த டைம்ல வந்து இது ஃபாலோ பண்ணாதனால, இந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணாதனால அந்த சாமானிய மனிதன், அந்த கிரேட் லீடரால வந்து ரோமை வந்து சூறையாடப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். Leaders are not born, they are made அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அந்த காமன் மேன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த ஒரு சாமானிய மனிதன் லீடர்ஷிப்புக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். நாடோடியா திரிஞ்சு அப்புறம் பஞ்சத்தில் அடிபட்டு இருக்க இடம் இல்லாமல் வசதியற்ற ஒரு ஒரு இனம் சார்ந்த ஒரு இனம் இருந்துச்சு. அந்த இனம் தான் பார்த்தீங்கன்னா கோத் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு ஜெர்மன் ட்ரைப், ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த, அப்போ வந்து நாடு கிடையாது, ஜெர்மன் ஜெர்மனி அந்த ஏரியால வந்து பால்கன் சொல்லுவோம், அங்கே வந்து நாடோடிகளாக திரிஞ்ச ஒரு இனம் தான் வந்துட்டு இந்த கோத்ஸ் அப்படின்ட்டு. இவங்களை பார்த்தீங்கன்னா German tribes, but they got united and become Visigoths. அந்த கோத் அப்படிங்கிறது வந்து விசிகோத்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்துல வந்து ஒருங்கிணைஞ்சு இதானாங்க, ஒரு குழுவா உருவானாங்க. அந்த குழு குழுவா உருவாகிறதுக்கு பின்ன பின்னாடி காரணமாக இருந்தவர் தான் வந்துட்டு அந்த காமன் மேன், அந்த கிரேட் லீடர். ஸோ விஸ்கோத்த அரசு அமையறதுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டவரும் அந்த காமன் மேன் தான். ரோம் சாம்ராஜ்யத்துல ஒரு நாடோடி நாடு உருவாக காரணமாக இருந்ததும் அந்த மாவீரன் தான், அந்த காமன் மேன் தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஸ்கோத்து ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து the first king, முதலாம் முதல் அரசனாகவும் இருந்திருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாரிக் ஒன் அப்படிங்கிற அந்த ஒரு பேரரசன். அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். இந்த காத் அப்படிங்கிற இந்த காத் இனம் ட்ரைப்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து தெர்விங்கி அப்படின்னு சொல்லிட்டு தெர்விங்கி இனத்தை சேர்ந்தவர் தான் இந்த அலாரிக் ஒன் அப்படிங்கிற இந்த அரசன். அப்புறம் கிரேத்துங்கி அப்படின்னு சொல்லிட்டு கெரித்துங்கியும் தெர்விங்கியும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ கிரேத்துங்கியும் ஹூனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாடோடி குழு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த தெர்விங்கி குரூப் வந்து அட்டாக் பண்ணி அட்டாக் பண்றாங்க. ஸோ அதுக்கு பயந்து இவங்க வந்து ரோம்ல வந்து மைக்ரேட் ஆகி போறாங்க. ரோ ரோமானிய பேரரசு வந்து அப்போ மிகப்பெரிய ஒரு பேரரசு. அங்கே வந்து இவங்க வந்து ஒரு அகதிகாவோ இல்லாட்டி அங்கே வந்து மைக்ரேட் ஆகி போறாங்க. அப்போ வந்து அந்த ரோம் நாட்டு பேரரசு வந்து வேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஷியன்ஸ், அந்த பெர்ஷியன்ஸ் கூட வந்து போர் நடந்துட்டு இருக்கிற சமயம். ஸோ அங்கே இருக்கிறனால இந்த மாதிரி மைக்ரேட் ஆகி வர மக்களை வந்து அவனால் தடுக்க முடியல, ஸ்டாப் பண்ண முடியல. ஸோ வந்து அப்படியே விட்டுறான். அதுக்கப்புறம் ரோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோமானிய பேரரசுல வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மி. அதே மாதிரி இந்த வேளாண்மை, விவசாயம், இந்த அக்ரிகல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரி வசூல் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படுமோசமான ஒரு நிலைமையில தான் இருந்திருக்கு. அதனால வந்து இந்த வேலன்ஸ் அப்படிங்கிற இந்த கிங், இந்த எம்பரர் வந்து இந்த கோத் இன இந்த மக்களை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டான். ஸோ நம்ம நாடோட செழிப்புக்காக எங்கெல்லாம் வந்து அவங்களை யூஸ் பண்ண முடியுமோ அங்கே எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டான். வேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த காத் இனக்குழுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் சில ஜென்ரல், அதாவது படைத்தளபதிகளை வந்து அவன் அப்பாயிண்ட் பண்ணுறான். அப்பாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அட்ராசிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அந்த காத் இனக்குழுவுடைய குழந்தைகளை வந்து ஸ்லேவரியாக வந்து ட்ரீட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இதனால வந்து காத் அந்த இனக்குழு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி, ஒரு கிளர்ச்சி உண்டாகுது. அதனால ஒரு புரட்சி மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. வேலன்ஸ் வந்து இதை பார்த்துட்டு சும்மா இருக்காம மக்களை, நம்ம இடம் கொடுத்த மக்களை வந்து நம்மளை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அட்டாக் பண்றான். ஸோ எப்படி அடிப்பட்ட புலி வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்பட்ட அடிப்பட்ட புலியும் அடிமைப்பட்ட மக்களும் பார்த்தீங்கன்னா எழுச்சி கொண்டா அதை வந்து யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியம் இருக்கு. அதே மாதிரிதான் வந்து மக்கள் எழுச்சி கொண்டு எழுந்து அந்த ரோம் சாம்ராஜ்யத்தையும் சரி அந்த வேலன்ஸை வந்து அட்டாக் பண்ணாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் அட்ரியானோப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் பேர், அந்த நடந்த அந்த போர் முந்நூற்றி எழுபத்தெட்டு கிபியில் நடந்துச்சு. ஸோ வேலன்ஸும் அந்த கிங்கும் சரி அந்த அரசனும் அவருடைய ஆர்மியும் வந்து ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டாங்க. ஸோ காத்திக் மக்கள் பார்த்தீங்கன்னா ரோம் வந்து தங்களுடைய கண்ட்ரோல் வந்து இருக்கிற மாதிரி அன்னைக்கு வந்து இருந்திருக்கு. இப்போ வேலன்ஸ் இருந்துட்டா அடுத்து பார்த்தீங்கன்னா தியோடோசியஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரோமன் கிங் ஒருத்தர் இருந்திருக்கான், ஒரு பேரரசன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காத் மக்களுக்கு வந்து த்ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு வந்து அதை பல்கேரியான்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து அவனுக்கு அலாட் பண்ணி கொடுத்துறான், மக்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. தியோ வந்து ஏன் வந்து அந்த காத் இனக்குழு மக்களை வந்து சார்ந்து இருக்கான் அப்படின்னா அவனுக்கு எகென்ஸ்ட் வந்து இன்னும் ரெண்டு எம்பரர்ஸ், இன்னும் ரெண்டு அரசர்கள் இருந்திருக்காங்க. மேக்னஸ் மேக்சிமஸ் அப்படின்னும் அப்புறம் யூஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரசர்கள் வந்து அவங்கள வந்து அட்லீஸ்ட் கட்டுக்கோ கட்டுப்படுத்துறதுக்கும் அவங்கள வந்து டீல் பண்றதுக்கும் அட்லீஸ்ட் இவன் வந்து இந்த காத் இனக்குழு மக்களோட வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அன்னைக்கு தியோடோசியஸ்க்கு இருந்திருக்கு. முன்னூத்தி தொண்ணூத்தொன்னு கிபி முன்னூத்தி தொண்ணூத்தொன்னுல வந்து அலாரிக் வந்து ஒரு தலைவனா வந்து உலகுக்கு வந்து காட்டிய ஒரு காலகட்டம், ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ தான் வந்து அலாரிக் யாருன்னு சொல்லிட்டு மக்களுக்கும் உலகத்துக்கும் தெரிய வருது. அலாரிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தியோடோசியஸ் ஆர்மியில வந்து ஒரு மிலிட்ரி கமாண்டரை வந்து ஜாயின் பண்றான். ஸோ தியோடோசியஸ்க்கும் அலாரிக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு நட்பு உறவு இருந்திருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சரி, தியோடோசியஸும் சரி, அலாரிக் ரெண்டு பேரோட ஆர்மியும் மொத்தமாக மக்களும் படைகளும் சேர்ந்து யூஜீனியஸ், நான் சொன்ன முன்னாடி சொன்ன அந்த மேக்ஸ் மேக்னஸ் மேக்சிமஸும் யூஜீனியஸ், அதில் யூஜீனியஸ்க்கு வந்து ஃபைட் பண்றதுக்காக இத்தாலி போய் அது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் ஃப்ரிகிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கிபி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வந்து அந்த போர் நடக்குது. அங்கே வந்து அலாரிக்கும் இந்த கோத் இன மக்களும் ரெண்டு பேர் சேர்ந்து தியோடைய தலைமையில வந்து யூஜீனியஸ் வந்து ஜெயிச்சிடறாங்க, அவனை கொன்னுடுறாங்க. ஸோ தியோடேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போயிடுறாரு. இப்போ வந்து அங்கே எம்டியா இருக்குது. அப்போ தான் வந்து தியோடேஸ் இறந்ததுக்கு அப்புறம் ஃபிளாவியஸ் ஸ்டிக்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேற்கு ரோமபுரி சார்ந்த அங்கே ஒரு படைத்தளபதி ஒருத்தன் இருக்கான், ஒரு மிலிட்ரி கமாண்டர். இந்த கோத் மக்கள் வந்து இவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்காங்க ரோம் நாட்டுக்காக, மற்ற நாடுகளை வந்து போரிட்டு அவங்களுக்கு வந்து அங்கிருந்த அந்த அரசனுக்காக கூட சேர்ந்து மற்ற எதிரிகளெல்லாம் அழிச்சிருக்காங்க. ஸோ ரோமுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா உதவிகளும் எல்லா வகையிலும் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபிளாவியஸ் ஸ்டிலிச்சோ வந்து என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா இவ் மக்கள் இவர் அந்த கோத்திக் மக்கள் வந்து இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மதிக்காம ரோம் நாட்டை விட்டு துரத்தி துரத்துறதுக்காக வந்து பிளான் பண்றான். அப்பதான் வந்து அலரிக் வந்து இந்த இந்த காமன் மேன், நம்ம சொன்ன அந்த சாமானிய அந்த மனிதன் வந்து இந்த தெர்விங்கி கிரெத்துங்கி சொன்ன முன்னாடி சொன்ன அந்த காத் வந்து ரெண்டு இனமா இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து விசிகாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் வந்து ஒருங்கிணைக்கிறான். ஸோ யுனைட் பண்றான். அதுக்கப்புறம் இத்தாலியில வந்து இன்வைட் பண்ணி அங்கே வந்து ரோம் அட்டாக் பண்ணி அந்த ஸ்டிலிச்சோ ஆர்மி வந்து மொத்தமாக வந்து தரைமட்டமாக்குறான். அதுக்கப்புறம் அலாரிக் வந்து ரோமோட வந்து நிறையா ச இந்த பீஸ்ஃபுல் பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடத்த பார்த்துக்கா ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் அங்கே வந்து ஆப்போசிட்ல எதுவுமே நடக்கல. ஸோ வேற வழி இல்லாமல் வந்து ரோமை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரியான சூறையாடுற, அட்டாக்னு சொல்ல முடியாது, சூறையாட ஆரம்பித்தான். ஸோ ரோம் வந்து ஒரு வெளிநாட்டு எதிரியிடம் வந்து வீழ்ந்தது வந்து அதுதான் முதல் முறை எட்நூறு வருஷத்துக்கு அப்புறம். எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு இனக்குழு கிட்ட தோ தோத்த ரோம் வந்து எட்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அலாரிக்குடைய இனக்குழு விசிகோத்து கீழே வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. ஸோ மேற்கு ரோமானிய பேரரசின் வீழ்ச்சின்னு கூட இந்த ஈவெண்ட் வந்து சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து கிபி நானூற்றி பத்துல நடந்துச்சு. So fall of the Western Roman எம்பையருக்கு வந்து ஒரு பேஸாக வந்து அலாரிக்குடைய இந்த வார் வந்து முக்கியமாக இருந்திருக்கு. இப்போ ஏன் வந்து அலாரிக் முதலாம் அலாரிக்கை வந்து மக்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்றது காரணம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு அரசனாக இருந்தாலும் வந்து போரிட்டு அங்கே இருக்கிற மக்களை கொன்று எதிரிங்கிறத தாண்டி தேவையில்லாத விஷயங்கள் சூறையாடுறது, அதுக்கப்புறம் இந்த டிக்டேட்டர்ஷிப் அப்படின்னு சொல்ற சர்வாதிகாரம் மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய மன்னர்கள் பண்ணியிருக்காங்க. பட் இவன் வந்து மக்களுடைய தலைவனாக இருக்க காரணம் வந்து யாரையும் தேவையில்லாம போய் அட்டாக் பண்ண கிடையாது. தனக்கு எதிரியா வந்தவங்களை மட்டும்தான் ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமா மட்டும்தான் யூஸ் பண்ணி எல்லாரையும் தாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த சூறையாடப்பட்ட சமயம் கூட பார்த்தீங்கன்னா அவன் நிறைய சுமூக பேச்சுவார்த்தையெல்லாம் ட்ரை பண்ணி முடியாத பட்சத்துல வந்துட்டு அந்த ரோம் வந்து சாக் பண்ணான். ஸோ சூறையாடப்பட்ட அந்த சமயம் பார்த்தீங்கன்னா நான் அங்கே ரோம்ல இருந்து நிறைய சர்ச்சஸ் எல்லாம் இருக்குது, தேவாலயங்கள் இருக்கு. அங்கே உள்ள வந்து மக்கள் வந்து பதுங்கினாங்க உயிர் தங்- தங்களோட உயிரை காப்பாற்றிக்காக. ஸோ அவங்கள வந்து அட்டாக் பண்ணக்கூடாது, அங்கே இருக்க தேவாலய சர்ச்சை வந்து எதையுமே நீங்கள் வந்து சூறையாடக்கூடாது, ஒரு சின்ன கீறல் கூட விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்சியஸாக வந்து இருந்திருக்கான். அதே மாதிரி நீங்கள் வேணுங்கிற பொருள் கூட எடுத்துக்கோங்க, ஆனால் அதை அழிக்கிறதோ இல்லாட்டி அந்த இடத்த வந்து தீக்கரையாக்கி ஆஹ் இது பண்ற மாதிரியான விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இனக்குழு மக்களுக்கு வந்து அவன் வந்து ஆர்டர் போட்டிருக்கான். அவன் நினைச்சிருந்தா, ஏன்னா அன்னைக்கு வந்து ரோமே வந்து தரமட்டமாகிற சூழ்நிலை இருந்திருக்கு, வெறும் சாக் மட்டும் பண்ணிட்டு அதோடு நிறுத்தியிருக்கான். அவன் நினைச்சிருந்தான்னா அலாரிக் வந்து ஒட்டுமொத்த ரோம் சாம்ராஜ்யத்தையும் அழிச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ஆஹ் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆஹ் ஒரு ஆர்மி, அவனுடைய மக்கள் படை வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அவனை பகடக்காயை யூஸ் பண்ணனால அவன் வந்து சாக் பண்ணியிருக்கானே தவிர ஆஹ் அவனை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அவன் அவனை மக்களை வந்து எதிர்த்து அந்த பேரரசு வந்து இது பண்ணனால மட்டும்தான், மக்களுக்காக மட்டும்தான் வந்து அவன் போராடி இருக்கான். He wanted freedom. தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய இனக்குழு மக்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து மைக்ரேட் ஆகி போய் அந்த ஊர்ல வ- தங்கி வாழ்ந்திருக்கானே தவிர அந்த ஊரை வந்து தன்னுடைய கண்ட்ரோல் இருக்கணுங்க மாதிரியான ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் அவன் இருந்தது கிடையாது. ஒரு ராஜ்யமே இல்லாத ஒரு ராஜா, அதாவது a king without a kingdom அப்படிங்கிற பேருக்கு வந்து ஆஹ் பே- அது கரெக்டாக ஃபிட் ஆகிற ஒரு பர்சன்னா வந்து அலாரிக் ஒன்ன சொல்லலாம். வெறும் நாற்பது வருஷம் மட்டும்தான் உயிர் வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் ஃபீவர் காய்ச்சல்னால வந்து அவர் இறந்துட்டாரு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. இதுக்காகவே அவர் மக்களின் தலைவர், பீப்புள்ஸ் கிங், மக்களின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி எத்தனையோ அரசர்கள் இருக்காங்க, எத்தனையோ தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ இளவரசர்கள், எத்தனையோ மக்கள் இருக்கா, அஹ் தலைவர்கள் இருக்காங்க. அதுல முக்கியமான நமக்கு தெரியாத ஒரு எ வெரி ரேர் பர்சன், ஒரு வெரி ரேர் லீடர் அப்படின்னா அலாரிக் ஒன்று சொல்லணும். ஸோ தெரியாத ஒருத்தரை வந்து மக்களுக்கு அஹ், தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். He is the best example for leadership and skill, perform under pressure. இன்னொரு முக்கியமான விஷயம், எப்பயுமே நம்ம ஆஃபீஸ்ல இருந்து ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பண்ணுறப்ப நமக்கு சில விஷயங்கள் தெரியாது, அந்த ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்துட்டு அலாரிக் ஒன்னுக்கு இருந்திருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி அவர் போருக்கு போகணுங்கிற மாதிரியான அஹ், இருந்தது கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலை வந்து அவர் அந்த மாதிரி தள் த- அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதனால வந்து அவர் போரிட்டாரு. இருந்தும் அப்போ தேவையான அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தது, மக்களை காப்பாத்துறதுக்காக பண்ண டிஃபென்ஸ் திங்ஸ், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியண்டான ஒரு கமாண்டராகவும் ஒரு மக்களுக்கான ஒரு லீடராக இருந்திருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்து அலாரிக் ஒன்னை வந்து பாராட்டியாகணும். இவரை பற்றி நிறைய ஆர்டிகிள்ஸும் நான் படித்தேன், புக்லேயும் நிறைய ரெஃபரன்ஸ்லும் பார்த்தேன். ஸோ எல்லாத்துலேயும் வந்து இவரை கொண்டாடுற மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. பட் மக் மக்கள் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு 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 கிங் வந்து அஹ், இருந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு தெரியப்படுத்தணும், ஒரு முக்கியமான பர்சன், ஒரு முக்கியமான தலைவனை சொல்லணும் இருக்காது இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவரை பற்றி சில ஆர்டிகல்ஸ் லிங்க்ஸையும் வந்து நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுறேன். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.